உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்தில் நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போகிறோம் அப்படின்னா, நாட்டில் இந்த தொழிலதிபர்கள் தொல்லை தாங்க முடியலப்பா. புண்ணாக்கு விற்கிறவன், குண்டூசி விற்கிறவன்லாம் தொழிலதிபரா அப்படின்ற மாதிரி நம்ம கவுண்டமணி காமெடி இருக்கு இல்லையா, அந்த காமெடியை மீட்டுருவாக்கம் பண்ணும் விதமாக கொலை பண்ணுறவன், கொள்ளையடிக்கிறவன், மொள்ள மாதிரித்தனம் பண்ணுறவன், முடிச்சவிக்கத்தனம் பண்ணுறவன், இந்த மாதிரி ஆட்கள் எல்லாத்தையுமே மாவீரன் அப்படின்ற மாதிரி தூக்கி கொண்டாடுகின்ற ஒரு கேவலமான போக்கு தமிழ்நாட்டில் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. ஸோ இந்த சம்பவத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய கருத்தியல் ரீதியாக தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருக்காரு. ஆனால் வேறு எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருமே அதை கண்டிக்கலை, ஆனால் திருமாவர்கள் மட்டும்தான் கண்டிச்சிருக்காரு. ஸோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
1960 70 இந்த மாதிரி காலகட்டம், அந்த மாதிரி காலகட்டங்களில் திமுகவினுடைய சிறந்த பேச்சாளர்கள் யார் அப்படின்னா நம்ம முத்தமிழறிஞர் மு. கருணாநிதி அவர்கள், அவர் சிறந்த பேச்சாளர். அதே மாதிரி அறிஞர் அண்ணா அவர்கள், இவங்க ரெண்டு பேர் தான் சிறந்த பேச்சாளர்கள். கட்சியில் இதர பின்ன ஆட்களும் கூட சிறந்த பேச்சாளர்களாக இருந்தாங்க. பட் இருந்தாலும் மக்களின் மூலமாக ரொம்ப அறியப்பட்ட நபர்கள் யாருன்னா இந்த இரண்டு நபர்கள் மட்டும்தான். ஸோ கலைஞர் அவர்களும் அறிஞர் அண்ணா அவர்களும் என்ன பேச போகிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய பேச்சை கேட்பதற்காகவே திமுக ஏதாச்சும் ஒரு பொதுக்கூட்டம் போட்டாங்க அப்படின்னா பொதுமக்கள் நிதி கொடுத்து உள்ளே வருவாங்களாமா. கட்சியினுடைய வளர்ச்சி நிதி அப்படின்னு சொல்லி நிதி கொடுத்துட்டு இந்த கூட்டத்துக்கு உள்ளே வருவாங்களாமா. அந்த பொதுக்கூட்டத்தினுடைய வாசலில் உண்டியலை வச்சுட்டு தயாராக இருப்பாங்க. அந்த உண்டியல் உள்ள காசை போட்டுட்டு கலைஞர் என்ன பேச போகிறாரு, அண்ணா என்ன பேச போகிறாரு கேட்கணுமே அப்படின்ற மாதிரி உள்ளே போவாங்களாமா. இது அந்த காலம். அதாவது மக்கள் வந்து பணம் கொடுத்து அவங்க என்ன பேச போகிறாங்க அப்படின்ற மாதிரி மக்கள் திரண்டார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வந்து அரசியல் கள நிலவரங்கள் எப்படி இருக்குது? நான் ஒரு பொதுக்கூட்டம் போடுறேன், அந்த கூட்டத்துக்கு வந்து நீ வந்தால் மட்டும் போதும், உனக்கு சம்பளமாக நான் தந்துடுறேன், உனக்கு பயண செலவுகளாக நான் தந்துடுறேன், உனக்கு சாப்பாடாக நான் தந்துடுறேன், உனக்கு தண்ணியா அந்த தண்ணி அது நான் தந்துடுறேன், நீ வந்தால் மட்டும் போதும், நீ வந்து உக்காரு, நான் கருத்துன்ற பேரில் கருத்தை சொல்லுவேன், நீ காதில் வாங்கிட்டு போய்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் மக்களை திரட்டுகின்ற ஒரு வழக்கங்கள் வந்து இருந்துக்கு இருக்குது. ஆனால் இந்த வழக்கங்கள் எல்லாத்துக்குமே அப்பாற்பட்ட கட்சி தான் viduthalai siruthaigal katchi. நேற்றைய தினத்தில் வந்து விழுப்புரத்தில் அங்கீகார பெருவிழா அப்படின்ற மாதிரி ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருக்காங்க. ஆனால் அது பொதுக்கூட்டம் கிடையாது, மாநாடு அளவிற்கு மக்கள் திரண்டு இருக்கின்றார்கள். நான் சொன்னேன் இல்லையா, இன்னைக்கு இருக்கிற ஒரு சில கட்சிகள் எல்லாமே பணம் கொடுத்து மக்களை அழைச்சிட்டு வந்து வா என் கூட்டத்தில் உட்காருன்னு சொல்கிறாங்க. ஆனால் பணம் கொடுக்காம திருமாவளவன் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒற்றை மனிதர் என்ன பேச போறாரு அப்படின்ற மாதிரி கேட்பதற்காகவே மக்கள் திரளுகின்றார்கள் அப்படின்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் மட்டும்தான். இந்த கூட்டத்தில் தான் நான் சொன்னேன் இல்லையா, மாவீரன் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஃபர்னிச்சரை தூக்கி போட்டு ஒரேடியாக உடச்சிருக்கிறாரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். அந்த வீடியோ ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்கள்.
ஒரு கொலைகாரன் பரோலில் வருகிறான், அவனை கொண்டாடுகிற சமூகம் இந்த சமூகமாக இருக்கிறது.
வெட்கப்பட வேண்டாமா? எந்த காரணமும் இல்லாமல் அவனை இட்டுக்கொண்டு போய் ஒரு இடத்திலே பதுக்கி வைத்து அவன் குரல் வளையை அறுத்து, கழுத்தை அறுத்து, கசாப்பு கடையிலே ஆட்டுக்குட்டி கழுத்தை அறுப்பது போல அறுத்து படுகொலை செய்தவன் மாவீரனா? அவனை கொண்டாடலாமா? இது எவ்வளவு பெரிய ஒரு கேடான கலாச்சாரம். இப்படிப்பட்ட கலாச்சாரம் உள்ளவர்களின் கைகளில் ஆட்சி அதிகாரம் வந்தால் என்ன ஆகும்?
வீடியோ பார்த்தீங்களா? யாருடா மாவீரன்? யார் மாவீரன்? கொலை பண்ணுறவன், கொள்ளையடிக்கிறவன், மொள்ள மாதிரித்தனம் பண்ணுறவன், முடிச்ச வீதனம் பண்ணுறவன், இவங்கெல்லாம் மாவீரனா அப்படின்ற மாதிரி திருமாவர்கள் கேட்காம கேட்டிருக்கிறாரு. அதாவது எதை மையப்படுத்தி அவர் பேசியிருக்கார் அப்படின்னா, ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயந்தான், சமூக வலைத்தளங்களில் ஒரு ஃபோட்டோ வந்து வைரலாகுது. ஒரு கொலைகாரன் கொடூரமாக படுகொலை செய்த ஒரு கொலைகாரன். அந்த கொலைகாரன் நீதிமன்றத்தின் மூலமாக உறுதி செய்யப்பட்ட ஒரு குற்றவாளி. அவன் யார்? yuvaraj என்று சொல்லப்படுகின்ற ஒருத்தன். gokulraj படுகொலை வழக்குன்னு ஒரு வழக்கு உங்களுக்கு தெரியும் இல்லையா? நம்ம கூட நம்மளோட யூடியூப் சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். நேராக அந்த ஜட்ஜ்மெண்ட்டு கூட நம்ம மதுரை கோர்ட்டில் தான் கொடுத்தாங்க. அங்கே போய் இது கோகுல்ராஜுடைய தாயாரை சந்தித்து அவங்களோட பேட்டி எடுத்து நாமளே நம்மளோட யூடியூப் சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த கோகுல்ராஜை கொலை செய்த ஒரு கொலை குற்றவாளி தான் yuvaraj என்று சொல்லப்படுகின்ற ஒரு கொலை குற்றவாளி. அவன் பரோலில் 2 நாள் வெளியே வாரான். வெளியே வந்து அவங்க வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷன் கொடுக்க வெளியே வாரான். ஸோ அந்த கொலை குற்றவாளியை அந்த பகுதியை சார்ந்த இளைஞர்கள், ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடுல இருக்க இளைஞர்கள் சொல்ல வரல, ஏன்னா அவங்க ஓரளவு தெளிவாக இருக்கிறாங்க. ஸோ அந்த கொலை குற்றவாளி யுவராஜை சுற்றி அந்த பகுதியில் இருக்க இளைஞர்கள் நின்றுக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அதை வந்து வீடியோவாக வந்து இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸாக போட்டு பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டு மாவீரன் அப்படின்ற டைட்டிலை வச்சு எழுதிக்கிறானுங்க. ஸோ இதைத்தான் திருமாவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, யாருடா மாவீரன்? கொலை பண்ணவன், கொள்ளையடித்தவன், முள்ள மாதிரித்தனம் பண்ணுறவன், முடிச்ச வீதனம் பண்ணுறவன், இவெல்லாம் மாவீரனா அப்படின்ற மாதிரி சொல்லாமல் தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார் திருமாவளவன் அவர்கள். ஸோ அவருடைய கருத்தினுடைய நீட்சிகளாக நாமளும் கூட ஒரு சில கேள்வியெல்லாம் தூக்கி முன்னாடி வச்சுருவோம். அதாவது அந்த கொலை குற்றவாளியை சுற்றி ஒரு இளைஞர் பட்டாளம் நின்றாங்க தெரியுமா? அந்த இளைஞர் பட்டாளம் அந்த கொலை குற்றவாளி யுவராஜிட்ட இருந்து எதை எடுத்துக்கிற போகிறாங்க? எதை எடுத்துக்கிற போகிறாங்க? அப்படி அந்த கொலை குற்றவாளி என்ன செஞ்சான்? அந்த கொலை குற்றவாளி வந்து கொலை பண்ணா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு செயல்பாடுகளை தன்னுடைய ரோல் மாடலாக வந்து எடுத்துக்கிற போகிறாங்களா? அந்த இளைஞர்கிட்ட இதை பார்த்து நம்ம கேட்கணும். அவன் ஒரு கொலை குற்றவாளி, அவன் வந்து ஒரு கொலை பண்ணிட்டு உள்ளே போய் உக்காந்துருக்கிறான். அப்போ அவனை நீங்கள் ரோல் மாடலை எடுக்கிறீங்க அப்படின்னா அவனை மாதிரி நீங்களும் ஒரு கொலையை செஞ்சுட்டு உள்ளே போய் உட்கார போகிறீங்களா? இல்லை ஒருவேளை வந்து அவனை ரோல் மாடல் எடுத்துக்கிட்டு நீங்களும் ஒரு கொலையை செஞ்சிடறீங்க அப்படின்னா நீங்கள் உள்ளே போய் உட்காந்துருவீங்க. உங்களுடைய தாய் தந்தையரை வந்து யார் பார்த்துக்கிடுவா? உங்களுடைய புள்ளக்குட்டியை யார் பார்த்துக்கிடுவா? உங்களுடைய அக்கா தங்கச்சிகள் வந்து செய்ய வேண்டிய செய்முறைகளை யார் பார்த்துக்கிடுவா? நீங்கள் ரோல் மாடலை எடுத்தீங்க தெரியுமா, அந்த yuvaraj என்று சொல்லப்படுகின்ற கொலை குற்றவாளி அவன் வந்து இதெல்லாமே செஞ்சிருவானா? அப்போ நீங்கள் ரோல் மாடலை எடுப்பது என்பது எதை வச்சு நீங்கள் எடுக்கிறீங்க? சில பேர் எழுதுறான், எங்களுடைய சமுதாயத்தினுடைய பாதுகாவலர் அப்படின்னு சொல்லி எழுதுறான், சமூக வலைத்தளங்கள் எழுதுறான், நான் பார்க்க முடியுது. சரி, சமுதாயத்தினுடைய பாதுகாவலர் அப்படின்னா இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் நீங்கள் சொல்கிற அந்த சமுதாய மக்களுடைய பங்களிப்புகள் இருக்கு இல்லையா, அந்த பங்களிப்புகள் என்பது ரொம்ப ரொம்ப குறைவு. பிசி எம்பிசி என்று சொல்லப்படுகின்ற இந்த ஏதோ ஒரு கேட்டகரிக்குள்ளே தான் அந்த சமுதாய மக்கள் வந்து வருவாங்க. ஸோ அந்த பிசி எம்பிசி மக்களுடைய பங்களிப்புகள் இருக்கு இல்லையா, இந்த அரசியல் களத்தில் பங்களிப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி பதவியிலையும் சரி, உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி பதவியிலும் சரி, பார்ப்பனர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் நீதிபதிகளாக இருக்கிறாங்க. ஏன் நீங்கள் சொல்கிற அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஏன் நீதிபதிகளாக இருக்க முடியலை? ஏன் வர முடியலை? யார் தடுக்கிறா? அப்போ உங்கள் சமுதாயத்தினுடைய பாதுகாவலர் என்று சொல்லுகின்ற அந்த yuvaraj சொல்கிறீங்க தெரியுமா, அவன் வந்து இது எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணிடுவானா? கேட்டுருவானா? கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சிருவானா? முதல்ல அவனுக்கு இந்த மாதிரி உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி பதவியிலையும் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி பதவியிலும் சரி நம்ம மக்களுடைய உரிமைகள் மறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி குறைந்தபட்ச அரசியல் அறிவாச்சும் அவனுக்கு தெரியுமா? அவனை எப்படி நீங்கள் ரோல் மாடல் எடுக்கிறீங்க? தெரியுமா? வாய்ப்புகளே கிடையாது. இன்றைக்கி இருக்கிற சென்னை ஐஐடி இருக்கு இல்லையா, சென்னை ஐஐடியில் இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலும் கூட பேராசிரியர் பதவிகள், துணை பேராசிரியர் பதவிகளில் நிறைய பேர் வந்து நியமனங்கள் பண்ணாமே இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து பிசி எம்பிசி மக்களுக்கு வந்து ஒரு 100 பேராசிரியர் பதவிகள் போஸ்டிங்கில் போடணும் அப்படின்னா அங்கே வெறும் 20-30 தான் வந்து போட்டிருக்காங்க. நான் வந்து ஒரு கணக்காக சொல்கிறேன், அந்த மாதிரி தான் போட்டிருக்கிறாங்க. முழுமையாக நிரப்பப்படுவதில்லை. ஏன் நீங்கள் சொல்கிற அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களில் வந்து வேறு யாருமே பேராசிரியருக்கு வந்து படிக்கவே இல்லையா? துணை பேராசிரியர் பதவிகள் துணை பேராசிரியர்கள் படிக்கவே இல்லையா? நீங்கள் எஜுகேட்டே ஆகவே இல்லையா? அப்போ உங்களுடைய வேலை வாய்ப்புகளை வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தடுத்து இருக்கிறாங்க. 100 போஸ்டிங் இருக்குது அப்படின்னா 100 போஸ்டிங்கில் வந்து 30 போஸ்டிங்கில் மட்டும்தான் நீங்கள் சொல்கிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பிசி எம்பிசி மக்கள் இருக்கிறாங்க. மீதம் 70 இடங்களில் யார் இருக்காங்கன்னா பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அநீதிகளை சமுதாயத்தினுடைய பாதுகாவலர்னு சொல்கிறீங்களே, இந்த மாதிரி அநீதிகளை கேட்பதற்கு குறைந்தபட்ச அரசியல் அறிவாச்சும் அந்த மாதிரி யுவராஜுக்கு இருக்குமா? இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. அப்போ நீங்கள் எப்படி அந்த மாதிரி ஆட்களை வந்து ரோல் மாடலாக நீங்கள் எடுக்கிறீங்க? ஒரு கொலை செஞ்சுட்டாலே வந்து அவனை வந்து மாவீரன் சொல்லிடலாம், ஒரு கொலை செஞ்சுட்டாலே வந்து அவரை வந்து சமுதாயத்தினுடைய பாதுகாவலர் சொல்லிடலாம் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய மனநிலைகளை வந்து பரிசோதனை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க. அந்த இளைஞர்களை பார்த்து சொல்கிறேன் நான். ஸோ இந்த மாதிரி ஒரு பொறுக்கி புறம்போக்கு பின்னாடி போய் அவனை ஒரு ரோல் மாடலை எடுத்துக்கிட்டு நீங்கள் நாசமாக போயிடாதீங்க அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக ஒரு வேண்டுகோளாக தூக்கி முன்னாடி வச்சிடுறேன். அது மட்டும் கிடையாது, இதை பார்க்குறப்ப நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் மட்டுமே இந்த சம்பவத்தை கண்டிக்கணும்? ஏன் அவர் மட்டும் தான் கண்டிக்கணுமா? தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சி இருக்காங்களே, அந்த அரசியல் கட்சி எல்லாத்துக்குமே இந்த பொறுப்புகள் இருக்குதே. அந்த கொலை குற்றவாளி யுவராஜை கண்டிக்க வேண்டிய பொறுப்புகள் இருக்குது. அந்த கொலை குற்றவாளியை சுற்றி நின்ற இளைஞர்கள் இருக்காங்க தெரியுமா, அந்த இளைஞர்களை கண்டிக்க வேண்டிய பொறுப்புகள் இருக்கே. ஆனால் மற்ற அரசியல் கட்சிகள் ஏன் கண்டிக்கவே இல்லை? கடைசி வரைக்கும் விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான் இந்த மாதிரி சாதி சார்ந்த விடயங்களை வந்து கண்டிச்சுக்கிட்டே இருக்கணுமா? உங்களுக்கு அந்த பொறுப்புகள் கிடையாதா? நீங்கள் ஏன் கண்டிக்கலை அப்படின்னா கொங்கு பெல்ட் ஓட்டு, கொங்கு மண்டலத்தில் நமக்கு ஓட்டுகள் விழுகாமல் போயிடும், ஒருவேளை நம்ம வந்து அந்த கொலை குற்றவாளி யுவராஜை கண்டிச்சோம் அப்படின்னா நமக்கு ஓட்டு போட மாட்டாங்களோ, ஒருவேளை வந்து அந்த கொலை குற்றவாளியை சுற்றி நிருந்த அந்த இளைஞர் பட்டாளத்தை நம்ம கண்டிச்சோம் நல்வழிப்படுத்தணும் அப்படின்னா அவங்க நமக்கு ஓட்டு போட மாட்டாங்களோ, அதெல்லாம் நம்ம கண்டிக்க தேவை கிடையாது, நமக்கு வந்து ஓட்டு அரசியல் மட்டும்தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு இங்கே இருக்கிற நிறையா கட்சிகள் கடந்து போனீங்க அப்படின்னா நாளைக்கு gokulraj மாதிரி பல தலைகள் உருளுமே, பல கொலைகள் நடக்குமே. அப்போ நீங்கள் அதுக்கு வந்து வலிந்தே ஓட்டுக்காக வழி விடுறீங்களோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. கண்டிக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுமே இருக்குது. கண்டிக்க வேண்டிய பொறுப்பு யார் யாரெல்லாம் சமூக நீதி பேசுகிறீங்களோ அந்த எல்லா இயக்கத்துக்குமே இருக்குது. கண்டிக்க வேண்டிய பொறுப்பு யார் யாரெல்லாம் வந்து பெரியாரிசம் பேசுகிறீங்களோ அந்த எல்லா இயக்கத்துக்குமே உண்டு. ஆனால் இங்கே இருக்கிற நிறையா கட்சிகள் மௌனம் காத்து அமைதியாக தான் கடந்து போகிறாங்க. வேதனையான விஷயம். கடைசி வரைக்கும் சாதி சார்ந்த விடயங்கள் அப்படின்னா அது திருமாவளவன் மட்டும்தான் கண்டிக்கணும், வேறு யாரும் கண்டிக்கக்கூடாது. ஏன் கண்டிச்சோம் அப்படின்னா அவன் நம்ம ஓட்டு போடாமல் போயிடுவான், இவன் ஓட்டு போடாமல் போயிடுவான், அதனால் வந்து சாதி பிரச்சனையாக நம்ம அமைதியாக கடந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு போக்கு என்பது ரொம்ப கேவலமான போக்கு. ஏன்னா கடந்த ஒரு மாத காலத்தில் எத்தனையோ சாதி வெறியாட்டங்கள், இந்த சாதி வெறியாட்டங்கள் எல்லாத்துக்குமே காரணம் அப்படி என்ன அப்படின்னா இங்கே இருக்கிற பிரதான கட்சிகள் யாருமே கண்டன குரலை வந்து எழுப்பாதது தான். அதான் முக்கியமான காரணம். அதனுடைய நீட்சிகளாகத்தான் இன்னைக்கு yuvaraj போன்ற ஆட்களை வந்து இந்த இளைய தலைமுறைகள் கொண்டாடுகின்ற வழக்கங்கள் வந்து வந்து நிற்கிது. இதையும் கூட நீங்கள் கண்டிக்கல அப்படின்னா நான் சொன்ன மாதிரி gokulraj மாதிரி பல தலைகள் வந்து உருளும். அதே மாதிரி பல இளவரசனுடைய தலைகள் வந்து ரயில் தண்டவாளங்கள் வந்து கிடக்கும். அதனால் வந்து கண்டிக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு நபர்களுமே இருக்குது. தயவு கூர்ந்து கண்டிங்க. இந்த இளைய தலைமுறைகள் இந்த மாதிரி ஆட்கள் ரோல் மாடலை எடுக்காதீங்க. நீங்கள் உள்ளே போனீங்கன்னா yuvaraj போன்ற ஆட்கள் வர மாட்டாங்க. யுவராஜுடைய குடும்பத்தை சார்ந்தாலும் உங்களை வந்து நிதி உதவிகளோ சட்ட உதவிகளோ பண்ண மாட்டாங்க. கடைசி வரை நீங்கள் உள்ளே தான் கிடக்கணும் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.